கடந்த சில நாளாவே பார்த்தீங்கன்னா தொலைக்காட்சி நடிகைகளின் மரணம் நமக்கு அதிர்ச்சியை தருதுங்க. நடிகை சபர்ணா இறந்து கிடந்த மாதிரியே இன்னொரு நடிகை இப்போ இறந்து கிடக்குறாங்க. சென்னை சாலிகிராமத்துல வசிச்சு வந்த சேலத்தை சேர்ந்த துணை நடிகை தான் ஜெயஸ்ரீ. திருமணம் ஆகாத இவங்க தன்னோட வீட்டுல பிணமாக கிடந்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை கண்டுபிடிக்கப்பட்டதுங்க. இந்த சம்பவத்தை பத்தி போலீசார் வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை நடத்திட்டு வராங்க. நாற்பத்தி ஒன்பது வயசான ஜெயஸ்ரீ நகைக்காக கொலை செய்யப்பட்டிருக்கலாம் அப்படின்னு போலீசார் சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில அவர் வீட்டுல பீரோல இருந்த ஐம்பது பவுன் நகைகளை காணோம் அப்படின்னு அவருடைய சகோதரர் செல்வராஜ் சொல்லியிருக்காருங்க. ஜெயஸ்ரீ படுக்கையில நிர்வாண நிலையில இறந்து கிடந்ததாகவும் அதே அறையில ஒரு ஆணுறை இருந்ததாகவும் போலீசார் சொல்லியிருக்காங்க. இது போலீசாருக்கு பெரிய சந்தேகங்களை கிளப்பி இருக்குங்க. தொலைக்காட்சி தொடர்ல நடிச்சிட்டு வந்த சபர்ணாவும் சென்னையில இருக்க தன்னோட வீட்டுல நிர்வாண நிலையில தான் பிணமா கிடந்தாங்க. அதே மாதிரி இந்த துணை நடிகை ஜெயஸ்ரீயும் நிர்வாண நிலையிலே கிடக்கிறது போலீசாருக்கு மிகுந்த சந்தேகத்தை ஏற்படுத்துங்க. சபர்ணாவுடைய மரணத்துக்கு இதுவரைக்கும் காரணம் யாருக்குமே தெரியல. இந்த நிலையில இன்னொரு நடிகை இதே மாதிரி மர்மமான முறையில ஒரே கோணத்துல இறந்து கிடந்தது போலீசாருக்கு பல பேர் மேல சந்தேகத்தை கிளப்பி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கொலைகளுக்கெல்லாம் காரணம் யாரு அப்படின்றத போலீசார் கண்டுபிடிக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தாங்க பார்க்கணும்.